ஏய் ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்க nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னா, இந்த வணக்கண்டா மாப்பிள்ளைக்கும் ஒரு பிள்ளை, இந்த ஒரு பிள்ளை பழுக்கில் வேலை பார்க்குற பிள்ளை, ராத்திரிலாம் போய் இந்த அரைக்குறை ட்ரெஸ்ஸை போட்டு ஆடிக்கிட்டு ஆபாசமாக பேசிக்கிட்டு ஒரு பிள்ளை இருக்க, ரோஜா குயினுங்கிற பிள்ளைக்கும் சேர்த்து அந்த வீடியோ. யோ வணக்கண்டா மாப்பிள்ளை, மீசையை மட்டும் காது வரைக்கும் வச்சா போதாதியா, கொஞ்சமாவது மண்டையில் உங்களுக்கு ஏதாவது இருக்கா? வாட்டர் சர்வீஸில் வண்டியை கழுவும் மாதிரி உங்க மூஞ்சி இதை கழுவும் மூளையை முதல்ல. அந்த அந்த பிள்ளைய திருத்துங்க பேரில் நிர்வாட்டுக்கு அந்த பிள்ளைய அது இதுன்னு சொல்லி ஏசி விட்டு விட்டாரு. இப்போ அந்த பிள்ளை முக்கா டவுசரை போட்டு ஆடின பிள்ளை இப்போ கா டவுசருக்கு வந்துட்டு, ஐ மீன் சின்ன குழந்தை போடுற ஜட்டி மாதிரி ஒன்றை போட்டுக்கிட்டு அது வீடியோ போடுது. மேலேயும் குறைஞ்சிட்டு கீழேயும் குறைஞ்சிட்டு விட்டா நான் அடுத்து எல்லாத்தையும் அவுத்து போட்டு பிறந்த மேனிக்கு அதை ஆட ஆரம்பிச்சோன்னு நினைக்கேன். அந்த பிள்ளை சும்மா கடைமையாக கொஞ்சமாக அந்த பிள்ளைய எதுவும் பேசாமல் அதை விட்டு விட்டு நாட்டை திருத்தேன் வீட்டை திருத்துன்னு கிட்டத்தில் முதல்ல அந்த பிள்ளைய திருத்தும். உங்களால் முடிஞ்சா அந்த பிள்ளைய திருத்தி காமியும், நான் என்ன சொன்னாலும் கேட்கேன். இல்லை இந்த மீசையை வேணால் எடுத்துறதையா, ஆமாம், இல்லைன்னா நீர் அந்த மீசையை எடுத்துரும். பொம்பளை பிள்ளைய திருத்துதேன், நாட்டை திருத்துதேன், ஆபாசத்தை ஒழிக்கேன்னு சொல்லிட்டு நீர் பேசின பேச்சில் அந்த பிள்ளை கூட மட்டும் ஆபாசத்தில் இறங்கிட்டு சும்மா கிடந்த பிள்ளைய சொரிஞ்சு விட்டுட்டீங்கள ஐயா. என்னத்தை சொல்ல ஏம்மா, ஏ ரோஜா குயினு, கொஞ்சம் ஆபாசத்தை குறமா தங்கச்சி. நான் வந்து பொம்பளை பிள்ளையில ரொம்ப மதிக்கேன், அக்கா தங்கச்சி நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ என்னை ஏதாவது பேச வச்சிடாத, நீ உன்னால் நிறைய பிள்ளைய கெட்டு போயிட்டு சின்ன பிள்ளைய. இந்த மாதிரி ஆபாசம் ஓபாசம்னா அரைக்குறையாக ஆடிக்கிட்டு பழுக்கில் வேலை பார்த்தோமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமா, நாலு ரீல்ஸ் நல்ல பாட்டை எடுத்து போட்டோமான்னு இல்லாமல் ஒரு திறமையும் இல்லாமல் அரைக்குறையாக ட்ரெஸ்ஸாக போட்டுக்கிட்டு அவுத்து போட்டு ஆடுனா வான்னு வாயை பொளந்து எல்லாரும் பார்ப்பாங்க, நம்ம ட்ரெண்டிங் ஆகலான்னு பாக்கிய. இந்த கேவலத்தை நான் எங்கே போய் சொல்லணும்னு தெரியல, நாடு எங்கே போகுதுன்னு தெரியல நண்பர்களே. எல்லாருமே ஆபாசத்துக்கு தான் முக்கியம் குடிக்கிய. எத்தனை சின்ன குழந்தைங்க கெட்டு போகுது, நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்க, அக்கா தங்கச்சிமா எத்தனை பேர் பார்க்காங்க, எத்தனை சின்ன பசங்க செல்லை நோண்டிக்கிட்டு இருப்பாங்க, அந்த பள்ளிக்கூடம் லீவு வேறு. இப்படி ஆபாசமாக இறங்கிட்டில. ஐயோ வணக்கண்டா மாப்பிள்ளை, இனிமேல் இந்த மாதிரி இந்த பிள்ளைய பற்றி பேசுறதுதான் ஒழுங்காக பேசிட்டு போட்டு திருத்துமே அந்த பிள்ளைய முதல்ல. அப்புறம் நான் ஒத்துக்கிட்டுதேன் உமர ஒரு திறமையான ஆளுன்னு. சும்மா போட்டுக்கிட்டு ஏதாவது ஒன்று பேசி இருக்கிற ஆளை பூரா அரைக்குறை ட்ரெஸ்ஸையும் விட்டுட்டு மொத்தமாக கலத்தி போட வச்சிடாதீங்க ட்ரெஸ்ஸை பொம்பளை பிள்ளையில, லூசு முட்டா போய் ஒளியலாம். சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்ல அமைக்கிற நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.